இந்த வீடியோவில் நம்ம அரைவாழ் காலம் என்றால் என்ன, பூஜ்ஜிய வகை வினைக்கான அரைவாழ் காலம் கணக்கிடுதல், இந்த தலைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த அரைவாழ் காலம் என்றால் என்ன அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வினையில் வினைப்படு பொருளின் செறிவானது அதன் துவக்க அளவில் சரிபாதியாக குறைவதற்கு ஆகும் காலம் அரைவாழ் காலம் என வரையறுக்கப்படுகிறது. ஒரு வினையில் வினைப்படு பொருளின் செறிவானது அதன் துவக்க அளவில் துவக்க அளவில் அல்லது ஆரம்ப நிலையில் அப்படின்னு சொன்னாலும் கரெக்டு. ஆரம்ப நிலையிலிருந்து அல்லது துவக்க அளவிலிருந்து சரி பாதியாக குறைவதற்கு ஆகும் காலம். ஸோ உதாரணத்துக்கு ஏன்ற ஒரு வினைப்படு பொருள் வினைபுரிஞ்சு வினை விளைபொருளை கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நூறு கிராம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா வினை புரிஞ்சு வினை விளைபொருளை கொடுப்பாங்க. இப்போ அரைவாழ் காலம் அப்படின்றது இந்த ஏன்ற வினைப்படு பொருளோட அளவில் பாதியாக குறையறதுக்கு, அதாங்க செறிவு அப்படின்னு பேசியிருப்பாங்க. ஸோ அப்போ நூறு கிராம் வந்து ஐம்பது கிராமாக குறையறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாங்க, இந்த நேரம் தான் அரைவாழ் காலம். இப்போ ஏன்ற வினைப்படு பொருளோட செறிவானது நூறு கிராம் ஆரம்ப நிலையில் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பது கிராமாக அதனுடைய செறிவு குறையறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாங்க, அதுதான் அரைவாழ் காலம். இதோட சிம்பல் டி ஆஃப். ஓகேங்களா? அடுத்து பூஜ்ஜிய வகை வினைக்கான அரைவாழ் காலம் கணக்கிட்டு போகிறோம். பூஜ்ஜிய வகை வினைக்கான அரைவாழ் காலம் கணக்கிடுறதுக்கு பூஜ்ஜிய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு நம்ம எடுத்துக்கிறோம். K is equal to A naught செறிவு மைனஸ் ஏ செறிவு வகுத்தல் டி. ஓகேங்களா? இப்போ அரைவாழ் காலம் கணக்கிடணும் அப்படின்னா ஏ ஜீரோ அப்படின்றது வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவு, ஏ செறிவு அப்படின்றது வினைப்படு பொருளோட இறுதி நிலை செறிவு. ஸோ அரைவாழ் காலம் அப்படின்றது இந்த ஆரம்ப நிலை செறிவிலிருந்து பாதியாக குறைவதற்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாங்க, அதுதான் அந்த வினைப்படு பொருளோட இறுதி செறிவாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ இந்த கான்சன்ட்ரேஷன் ஏக்கு பதிலாக கான்சன்ட்ரேஷன் ஏ ஜீரோ வகுத்தல் ரெண்டு அப்படின்னு சப்ஸ்டிடியூட் பண்ணணும். T equal to T off. ஏன்னா வினைப்படு பொருளோட இறுதி நிலை செறிவு எப்படி தான் இருப்பாங்க, ஆரம்ப நிலை செறிவோட பாதி அளவு. அதனால் இந்த ரெண்டு மதிப்பும் அங்கே பிரதியிடுறோம். பிரதியிட்டோம் K equal to concentration of A naught minus concentration of A naught வகுத்தல் ரெண்டு டிவைட் பை டீன்னு கிடைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகுத்தல்ல ரெண்டு இருக்கிறதுனால கீழே வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடி கிராஸ் மல்டிபிள் பண்ணி எல்சிஎம் எடுக்கிறாங்க. அப்போ two into concentration of A naught minus concentration of A naught வகுத்தல் ரெண்டு டிவைடட் பை டி அப்படின்னு கிடைக்கிறாங்க. கே is equal to, அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா two into A naught minus A naught, இந்த வகுத்தல் இருக்கிற ரெண்டு கீழே வந்துடுறாங்க. அப்போ two into concentration of A naught minus concentration of A naught divide by two into T. ரெண்டு முறை கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ நாட்லேருந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ not போனாங்க அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ not வகுத்தல் டூ இன்ட்டு டீன்னு கிடைப்பாங்க. டீயும் கேவும் நம்ம இன்டர்சேஞ்சு பண்ணிக்கிறோம். இப்போ டீக்கு பதிலாக டி ஆஃபே சப்ஸ்டியூட் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ இங்கேருந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம் அப்படின்னா டி ஆஃபும் கேவும் நம்ம இன்டர்சேஞ்சு பண்ணிட்டோம் அப்படின்னா T off is equal to concentration of A naught வகுத்தல் டூ இன்ட்டு கேன்னு கிடைப்பாங்க. ஓகேங்களா? இவங்க தான் பூஜ்ஜிய வகை வினைக்கான அரைவாழ் காலம். T off is equal to concentration of A naught வகுத்தல் டூ இன்ட்டு கே. பூஜ்ஜிய வகை வினைக்கான அரைவாழ் காலமானது வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவுக்கு நேர்த்தகவில் அல்லது வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமையுது. ஆனால் முதல் வகை வினைக்கான அரைவாழ் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா வினைப்படு பொருளோட ஆரம்ப நிலை செறிவை பொறுத்து அமைவதில்லை.